இனிய காலை வணக்கம். நகுலவதி தில்லைதேவன், லண்டனிலிருந்து. பொறிச்சொல் எழுநூற்றி எண்பத்தி ஏழாவது திரள் திரள். இப்போது நல்லூரில் நல்லூர் திருவிழா நடைபெறும் போது தேரில் அன்று திரள் திரளாக மக்கள் கூட்டம் அங்கே தேரை சுற்றியும் கோயிலை சுற்றியும் வீதிகளிலும் சென்றனர். அதாவது நேற்றைய தினம் லண்டனில் கடற்கரையில் கியர்ச்சன் கடற்கரையில் பிள்ளையார் கரைக்க போகும்போது தமிழ் மக்கள், ஆங்கில மக்கள், அதாவது வெள்ளைக்காரர், இந்திய மக்கள், வேறு பலரும் திரள் திரளாக மக்கள் கூட்டம் நெருங்கி நின்றார்கள். ஒரு மகாநாடு நடைபெறும் போதும் மக்கள் திரள் திரளாக அணிவகுத்து செல்வார்கள். ஒரு விளையாட்டு போட்டி அல்லது ஒரு சினிமா படம், கோயில் திருவிழாக்கள், இவற்றுக்கு திரள் திரளாக மக்கள் செல்வதை பார்க்கக்கூடியதாக இருக்கும். திரள் என்ற உருண்டை வடிவானது திரள் என்ற அர்த்தத்துடன் வருகிறது. பூமி உருண்டையானது, அதை போல பழங்கள் உருண்டையாக இருக்கிறது. சில கண்கள் சில வீட்டை உருண்டையாக இருக்கும், முழி கண் என்று சொல்லுவார்கள். அதே போல் குலை, வாழைன்ற குலை, பூமரத்தின் குலைகள் கட்டி பூக்கள் பூக்குவதை குலை திரள் என்று சொல்லுவார்கள். சேனை, அதாவது கூட்டம் கூட்டமாக மிருகங்கள் செல்வதை சேனை என்று சொல்லுவார்கள். குழியம், குழியம் என்றால் ஒரு கிடங்கு அல்லது சுழியம் என்றால் வட்டத்தை குறிக்கும், அதாவது உருண்டையை குறிப்பது திரள் என்ற சொல்லுதம் பெறுகிறது. ஒரு இறந்த வீடு, ஒரு ச நல்ல வைபவமான வீடுகளிலும் திர கூட்டம் நிறைந்து வழியும். நன்றி, வணக்கம்.